எனக்கு நான் ஏன் என்ன மறைக்கிறீங்க? நான் என்ன கேக்குறேன்? தாசில்தார கேட்ட பதில் சொன்னாங்களா? அதாவது எவ்வளவு எவ்வளவு இழுவழுப்பா இருக்கு பாருங்க. காலையில இருந்து நாறுது, நேத்து நைட்ல இருந்து நாறுது. தாசில்தார கேக்குறேன், சம்பந்தப்பட்ட ஸ்பாட்டுக்கு போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்களான்னு கேக்குறேன். நான் எனக்கே தெரியாதுன்றாங்க.
கேளுங்க, சொல்லுங்க.
நான் வந்து உங்களுக்காக தான், நான் உங்களுக்காக தான் நான் வந்து உங்களை
எடுப்பாங்க சொல்றேன்ல, நடவடிக்கை எடுப்பாங்க.
நான் உங்களை இந்த தருணம் வரைக்கும் நான் எதுவுமே நான் நீங்க நீங்க எங்களை அடிச்சாலும் சரி, மிதிச்சாலும் சரி, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையின் அராஜகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நீதிமன்ற தீர்ப்பினை தவறாக பயன்படுத்திய பாப்பா நாடு ஆய்வாளரை, பாப்பா நாடு காவல் ஆய்வாளரை பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய். நடவடிக்கை எடு. இல்ல இல்ல இருங்க, நான் எழுந்திரிச்சு போயிடுவேன், நான் எழுந்திரிச்சு போவேன். நீங்க ஒண்ணு நீங்க நல்லவெல்லாம் வேண்டியில்ல. என்ன நீங்க பிடிச்சிருந்தீங்கனால நீங்க தான் நான் சட்டத்துக்கு புறம்பா நான் எதையும் பேசல. நான் வந்து எந்த அடிப்படையில சொல்லுங்க, நேரா மீடியாட்ட சொல்லுங்க. சம்பந்தப்பட்ட காவல் இல்ல இல்ல நான் இருங்க, நான் கலெக்டர் பேசுறேன்.
சார் சார் எஸ்எஸ்ஐ சார்
இருங்க இருங்க வரேன். இருங்க, நாங்க ஒண்ணும் தப்பா பண்ணல சார். நீங்க எங்களை கைது பண்ணலாம், எங்களை அடிக்கலாம், நாங்க எதுவும் கேட்க கூடாது.
சரி, கேட்கலாம் வாங்க.
நான் இல்ல, இருங்க வரேன். கலெக்டர் நான் பேசுறேன். இல்ல கலெக்டர் பேசுறேன். அதாவது என்ன கோவம் வருது பாருங்க. உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லல. தாசில்தார்னு பண்றோம். தாசில்தார கேட்டா எந்த ரிப்போர்ட்டும் வரலன்னா இது என்ன நாடு? இல்ல இல்ல, நான் வர்றேன், கொஞ்சம் மதிப்பளிங்க, கொஞ்சம் மதி. நான் வந்து உங்களை கும்பிடுறேன், நான் உங்களை இழுத்து பேசல, ஒரு வார்த்தை கூட தவறா நான் பேசல. உங்ககிட்ட காவல்துறைக்கு சட்டத்துக்கு புறமா நான் நடக்கல, நீதிமன்ற நடவடிக்கையை நான் அவமதிக்கல. நீதிமன்ற நடவடிக்கைப்படி அந்த டிராக்டரை கைப்பற்றுறதுக்கான முறைகள் பின்பற்றப்பட்டதா? ஏன் அந்த விவசாயிய அடிச்சு அவமானப்படுத்தி இன்னைக்கு அந்த குடும்ப தற்கொலை யார் காரணம்?
பேசிட்டீங்க, கொஞ்சம்
இல்ல இல்ல இல்ல, சொல்லணும் இல்ல. நான் வர்றேன் சார், நான் வர்றேங்க. எனக்கு யார் அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க? கலெக்டர் பேசுறேன். இல்ல, நீங்க இது பாருங்க, எங்க கை படத்துல என் உடம்பே கிடையாது. என்ன உங்களோட துண்டு படத்துல நீங்க அடிச்சா கூட நான் செத்து போயிடுவேன். புரியுதா?
நேரம் ஆகுது, ரோடு லாபம் ஆகுது.
வாங்க வாங்க.
கலெக்டர்கிட்ட பேசிட்டு வரேன். கலெக்டர்கிட்ட பேசிட்டு இருங்க, கலெக்டர்கிட்ட பேசிட்டு வரேன்.
வந்து ஓரமா வந்து பேசுவோம்.
இருங்க இருங்க, கலெக்டர்கிட்ட பேசிட்டு இல்ல வர்றேன் நான். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க. 10 நிமிஷம் டைம் கொடுங்க. இல்ல 10 நிமிஷம் டைம் கொடுங்க.
ஓரமா வந்து பேசலாம்.
தாசில்தார் வர சொல்லுங்க சார். தாசில்தார் வர சொல்லுங்க.
இல்ல இல்ல
நம்ம பேசுறோம். எங்க சொல்லக்கூடாது மேடம். அதாவது ஒரு விவசாயியை வந்து அடிச்சு துன்புறுத்தி இந்த மாதிரி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒன்றும் பாதிப்பு சட்டம் கிடையாது. அதை மீறி செஞ்சிருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க என்ன சொல்லுங்க சொல்லுங்க. இப்ப வந்து டிராக்டர் உடனடியாக வரணும்னா அந்த பார்ட்டி உடனே வரணும். அப்படி இல்லைன்னு சொன்னா Tamilnadu முழுக்க உள்ள விவசாயி அன்னைக்கு போராட்டம் வரும்.
நீங்க ஈஸியா இதெல்லாம் செஞ்சு விடுவீங்க. ஆல் இந்தியா லெவல்ல ஏமா ஏமா நீங்க நடவடிக்கை எடுக்கிறவங்க, ஏமா ஏமா நடவடிக்கை எடுக்கிறவங்க போலீஸ கண்டிச்சு நடக்குது.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் உடனடியாக வரணும். வண்டி வரணும்னா ஆள் வரணும். சொல்லுங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க? நீங்க உத்தரவாதம் கொடுத்தா நாங்க பண்ண முடியும்.
காலையில இருந்து டிவில நேத்து மத்தியானத்துல இருந்து ஓடிட்டு இருக்கு.
எங்களுக்கெல்லாம் நாங்க இங்க யாரும் இல்ல சார். எல்லாம் எலெக்ஷன் கிளாஸ்ல இருக்கோம் எல்லாருமே.
விஏஓ ஸ்பாட்ல இருக்காரா இல்லையா?
எலெக்ஷன் கிளாஸ்ல இருந்து இப்பதான் நான் வர்றேன்.
விஏஓ ஸ்பாட்ல இருக்காரா இல்லையா?
பட்டுக்கோட்டையில இருந்து இப்பதான்
சார், மேடம், நீங்க வந்து பிரச்சனை வந்து லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்த பிறகு நீங்க வந்து நாங்க
இல்லம்மா, உங்களை நான் தப்பு சொல்லமா. விஏஓ ஸ்பாட்ல இருக்காரா இல்லையா?
கமிஷனர்ல இருந்து வர்றது எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எதுவும் வரல சார்.
எலெக்ஷன் கமிஷன்ல உங்களுக்கு சொல்லிருக்கணும். யாரு உங்க சபார்டினேட் சொல்லிருக்கணும் மேடம். உங்க சபார்டினேட் சொல்லிருக்கணும்.
போலீஸ்ல தகவல் சொல்லிருக்கணும்ல, இந்த மாதிரி நடந்து
உங்களுக்கு தெரியாது எப்படி சொல்றீங்க?
உங்களுக்கு நடவடிக்கை தப்பு இல்லையே. நாங்க நியாயம் கேட்டுதானே இருக்கோம்.
எல்லா வரையும் பேசுறியா? சட்டம் பூரா நீங்களா பேசுறியா?
இல்ல இல்ல, நான் தான் மதிக்கிறேன். அதனால எங்களை போட்டு கூடாதுல்ல.
அப்புறம் என்ன வாங்க, இது தப்பு இல்ல. ரோட்ல உட்கார வச்சு
இல்ல ஏதா நான் கேக்குறேன், தாசில்தார கேட்டா எனக்கு விவரம் தெரியல.
நியாயத்தை பேசுறோம்.
இருங்க இருங்க வரேன். இருங்க. இல்ல இல்ல இப்படியெல்லாம் இழுக்காதீங்க, இருங்க, நான் வர்றேன்ட்டேன். ஏன் நீங்க குண்டு கட்டா தூக்குறீங்க? நான் எல்லாம் முட்டாளான ஆள் இல்ல.
ரோட்ல உட்கார்ந்து விவரமா பேசுறீங்க.
ஆமா, ரோட்ல உட்கார்றது யாரு விட்டா?
அப்புறம் நீங்க ரோட்ல உட்கார்ந்து
4 நாளாவது அடிச்சு.
செய்வோம், நடவடிக்கை எடுப்போம்.
இப்ப தாசில்தார வர சொல்லுங்க, பேசுவாங்க. தாசில்தார் ஸ்பாட்டுக்கே போல. கேட்டான election busy. Right, VAO report கொடுத்தாரா? விஏஓ ஸ்பாட்ல இருந்தாரா? என்னங்க நடக்குது நாட்டுல?
வாங்க, பேசிக்கோ வாங்க.
இது நானா இல்லையா?